இன்றைக்கி நான் எப்படி முறுக்கு பண்ணுறேன்றதை வாங்க பார்க்கலாம். இதில் வந்து இந்த டம்ளரில் வந்து நான் மூணு டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். இது ஃபுல்லாகவே ரெடிமேட் ரெடிமேட் மாவு தான், கடையில் வாங்கின மாவு தான். மூணு டம்ளர் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு பொட்டுக்கடலை போட்டுக்கிறேன். இந்த பொட்டுக்கடலையை வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கணும். பவுடராக நல்லா பவுடராக அரைச்சிடணும். துரு துருன்னுலாம் இருக்கக்கூடாது. அதை அதுக்கப்புறமா சலிச்சு எடுத்துக்கலாம். ஒன்றரை கிளாஸ் எடுத்துக்கிட்டேன். இது நல்லா அரைச்சி பவுடர் பண்ணிடணும். அடுத்தது வந்து உளுந்து உளுந்து வந்து நான் ஒரு முக்கால் டம்ளர் எடுத்துக்கிறேன். முக்கால் டம்ளர் லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். அதை ரொம்ப மிதமான தீயில லைட்டாக வறுத்து எடுத்தால் போதும். இங்கே பாருங்கள், நான் வறுத்து எடுத்துட்டேன். இதை வந்து என்ன பண்ணணும், இதுவுமே நம்ம ஆற வச்சுட்டு பொடியாக அரைச்சிக்கணும். நல்லா பவுடராக அரைச்சிக்கணும், திப்பி திப்பியாக இல்லாமல் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், இப்போ நான் வந்து ஆற வச்சு வச்சுருக்கேன். எனக்கே லைட்டாக இது அப்பயும் ஹீட் அதிகமாகிடுச்சு. இன்னுமே நல்லா ப்ரௌன் கலரில் எடுக்கலாம். சி சாரி இன்னுமே ல லைட்டான பதமாக வச்சு எடுக்கலாம். அதுக்குள்ளே பாப்பா வந்து அழுதுட்டு வரா. வந்து பாப்பா வந்து தம்பியை வந்து அடிச்சிட்டா. அவங்க அப்பா வந்துட்டு ஏன் அடிச்சேன்னு சொல்லி கேட்டதுக்கே அது வந்து அழுதுட்டு வருது. பாப்பா வந்து வாயில் கொஞ்சம் சவுண்டாக பேசினாலே போதும், மிரட்டினாலே போதும், உடனே அழுதுருவா. அந்த மாதிரி மிரட்டவும் அழுதுட்டு வந்துட்டா. அப்புறம் அவளை சமாதானப்படுத்தி விட்டேன். தம்பி நீ அடிக்கக்கூடாது, தம்பி நம்ம தம்பி தானேன்னு சொல்லி சமாதானப்படுத்தினேன். அழுகுறா பயங்கரமாக அப்போவுமே. இப்போ வந்துட்டு அந்த உளுந்தையும் வந்துட்டு நான் அரைச்சிக்கிறேன். அதாவது பொட்டுக்கடலை மாவு வந்து நம்ம அரிசி மாவு எடுத்தேன் இல்லையா, மூணு டம்ளர் எடுத்திருந்தேன். அதில் மூணில் வந்துட்டு ஒரு டம்ளருக்கு அரை டம்ளர் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு, ஒரு டம்ளருக்கு கால் டம்ளர் அளவுக்கு வந்து உளுந்து மாவு உளுந்து மாவு. ஸோ அப்போ அது வந்து ஒன் is to மூணு தான் ரெண்டுமே போட்டுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ரேஷியோவில் போட்டுக்கணும். இதை வந்து மொத்தமாகவே நான் முக்கால் டம்ளர் அளவுக்கு உளுந்து பவுடர் போட்டுக்கிட்டேன். ஒன்றரை டம்ளர் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு போட்டுக்கிட்டேன். மூணு டம்ளர் வந்து அரிசி மாவு. இது இப்போ வந்து அந்த பொட்டுக்கடலை மாவையும் உளுந்தையும் வந்து நான் இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கிறேன், துளி கூட திப்பி இல்லாமல். சிப் சுத்தமாக நல்லா சலிச்சு எடுத்துடணும். அதுக்கப்புறமா தான் வந்துட்டு அது கூட என்ன நம்ம போட்டு அரைக்கிறோமோ அதை எடுத்துக்கணும். ஆக்சுவலி இந்த மாவு வந்து சலிக்கிறப்போ வந்துட்டு சுற்றிலையும் சிந்துது இல்லையா, அதனால் நான் டம்ளர் வச்சு கிளே அப்படியே இது பண்ணி விட்டேன். அழகாக வந்து வந்துடுச்சு. லாஸ்ட் டைமே இந்த ஸ்ட்ரைனர் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது வந்து ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கிட்டு வந்தேன். இது ஆக்சுவலி முறுக்கு பண்ணுங்கிறதுக்காகவே. இங்கே இந்தியன் மார்க்கெட்டில் இருக்க எல்லா ஸ்நாக்ஸுமே ரொம்ப சால்ட்டாக இருக்குது. நான் முறுக்கு செய்கிறதுக்கு காரணமே தம்பிக்காக தான் வந்து முறுக்கே செய்கிறேன். அவன் வந்து ஏதாவது சாப்பிட்ணும், இப்போல்லாம் வந்து நிறைய சாப்பிட்ணுன்னு நினைக்கிது பசங்க. ஸோ அதனால் நான் வீட்டிலையே செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை செஞ்சேன்.
கடையில் வாங்கிட்டு வர எல்லா ஸ்நாக்ஸும் வந்து ரொம்ப சால்ட்டாக இருக்குது, அதுவும் இல்லாமல் நல்லாவும் இருக்க மாட்டேங்குது. சரி ஏன் அப்படி மணி வேஸ்ட் பண்ணிவிட்டு பேசாமல் நம்மளே செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முறுக்கு அச்சு கூட நான் நானே வாங்கிட்டேன். வாங்கிட்டு அதுக்கப்புறம் இதை நானே செய்ய ஆரம்பிச்சிட்டேன் பசங்களுக்காக. யூஎஸில் நாங்கள் இருக்கும் போதுமே இந்த மாதிரி பண்ணுவோம். அப்போல்லாம் கம்மியான குவான்டிட்டி பண்ணுவேன். இப்போவுமே இது வந்து நான் பண்ணினேன் ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி முறுக்கு பக்கமாக வந்துச்சு. சைஸ் வந்து சின்ன சின்னது தான். ஃபுல்லாக மாவெல்லாம் சிந்திட்டேன் ஆக்சுவலி அந்த இடத்துலையே. ஆக்சுவலி இந்த இடம் ஃபுல்லாக நல்லா தொடச்சி தான் வச்சுருந்தேன். அதனால் சிந்தின மாவும் இதிலேயே போட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அது கூடயே போட்டுட்டேன். இதில் வந்துட்டு நம்ம வந்து ஓமம் வேணும்னாலும் போட்டுக்கலாம். நான் வந்து என்கிட்ட ஓமம் இல்லைன்றதுனால நான் வந்து சீரகம் மட்டும் இது கூட போட்டுக்கிட்டேன். சீரகம் எள் இது ரெண்டுமே போட்டுக்கிட்டேன். இங்கே பாருங்கள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் சீரகம் போட்டுக்கிட்டேன். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கருப்பு எள் இருக்கு இல்லையா, அது போட்டுக்குவாங்க. அதுதான் வாசனையாக இருக்கும். வெள்ளை எள் போடுறதுனாலும் போட்டுக்கலாம், உங்கள் விஷ் தான். பட்டு கருப்பு எள் தான் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். நான் அது போட்டுக்கிட்டேன். இதுவுமே நான் வந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது தான். அப்புறம் வந்துட்டு இது கூட வந்துட்டு அசஃபெட்டோட அந்த பெருங்காயத்தூள் இருக்குல்ல, அது வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அரை டேபிள் ஸ்பூன் அந்த மாதிரி சேர்த்துக்குவாங்க. இந்த குட்டி சட்னி கரண்டியில் வந்து நான் வந்து கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இது சும்மா வாசனைக்காக அவ்வளோதான் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த டம்ளர் அப்படியே வந்து சுடுதண்ணியில் வந்து தேவையான அளவு இதுக்கு சால்ட் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு இதுக்கு வந்து தண்ணி பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். மொத்தமாகவே ஒரு ஒன்றரை டம்ளர் ஒன்றே முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி பிடிக்கும். பார்த்து பதமாக வந்து பிசையணும். அதுலேயே தேவையான அளவு சால்ட் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு அப்படியே பிசைகிறேன். வந்துட்டு இது ரொம்ப சூடாகவும் தண்ணியை ஊற்றிடக்கூடாது, கரெக்டாக வார்மாக இருக்கணும். இந்த பாருங்கள், கையால் அழுத்துனிங்கன்னா இந்த இந்த மாதிரி உள்பக்கமாக போகும் மாவு அழகாக. ரொம்ப ரொம்ப வந்துட்டு கொல கொலன்னு பிசைஞ்சிட்டாலும் முறுக்கு வந்து உதிரி உதிர்ந்து உதிர்ந்து போயிடும். கரெக்டான பதமாக பார்த்து பிசைஞ்சு வச்சுருக்கணும். அப்புறம் வந்து அச்சு ஃபுல்லாக எண்ணெய் தேய்ச்சிக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சைடில் ஊற்ற சுட வச்சு சுட வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து அந்த அச்சுலேயுமே நல்லா எண்ணெயை அப்ளை பண்ணிக்கணும். அப்போ தான் வந்துட்டு அது அழகாக வள வளன்னு வரும். இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி ஸ்ட்ரக் ஆகிக்கும், நமக்கு வந்து ப்ரெஸ் பண்ணவும் கஷ்டமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த அச்சு வந்து ஆக்சுவலி இதோட பேஸ் வந்து எப்படி சொல்கிறது, அந்த பாடி ஃபுல்லாக வந்து கொஞ்சம் தின்னாக இருக்குது. நான் முன்னாடி ஒன்று வாங்கியிருந்தேன், கொஞ்சம் நல்லா அகலமாக இருக்கும். இது கொஞ்சம் குறுகலாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து மாவை இது பண்ணிவிட்டு இது உள்ளே டிப் பண்ணிக்கிறேன். வச்சு அழுத்திட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அந்த அச்சியை வச்சு லாக் பண்ணணும். இதை மாவை வந்து கம்மி கம்மியாகவே வச்சுக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப அழுத்திட்டு இதில் அழுத்துனா என்னால் திரும்பவும் திறக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். நான் வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி யூஎஸில் இருந்தப்பையும் இதே அச்சு தான் வாங்கியிருந்தேன். ஆக்சுவலி நல்லா தான் இருக்கும் இதுவும். ஆனால் இப்படி தாங்க போட்டேன். இந்த சாப்பாடுக்கு சைடிஷ்க்கெலாம் மூடுவோம்ல, அந்த பிளேட்டில் வந்து கவுத்து வச்சு கொஞ்சமாக ஆயில் தேய்ச்சிட்டேன் அந்த பிளேட் ஃபுல்லாக அடியில். அப்புறம் இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து முறுக்கு வந்து இது பண்ணி எடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட் டைம் போடுறோம்ல, ரொம்ப நாள் ஆக்சுவலி எனக்கு வந்து கேப்பு இது செய்கிறதுனால சரி உடையாமல் போடணும், அழகாக போடணும்னு சொல்லிட்டு பார்த்து பொறுமையாக செஞ்சிட்ருக்கேன். எனக்கு வந்து சின்ன வயசில் ஞாபகம் இருக்குது, எங்கள் அம்மா வந்துட்டு சடனாக முறுக்கு செஞ்சுட்டு கொண்டு வந்துடுவாங்க. முறுக்கு சாப்பிட்ணுன்னு எப்பயாவது ஆசையாக இருக்குன்னு சொல்லி சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன். எப்போவுமே வீட்டில் வந்து அரிசி மாவு வந்து வச்சு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி தான் டக்குன்னு செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அன்னைக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி சடனாக ஒரு இருபது முப்பது முறுக்கு மட்டும் செஞ்சுருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். டக்குன்னு கிடைக்கும் எங்கேயுமே. இது வந்து அப்புறமேட்டுக்கு ஆயில் வந்து காஞ்சிருக்கான்னு செக் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் போட்டு எடுத்துட வேண்டியது தான். நான் பாருங்கள் கையிலேயே போட்டு எப்படி டெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இது வந்து ஒரு அகலமான பாத்திரமா போடும்போது நான் வந்து ஆயில் கரெக்டாக கம்மியானதாக பார்த்து ஊற்றிக்கிட்டேன். அதிகமாக ஆயில் வந்து வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் மேலே படுமோ அப்படின்னு சொல்லி ஒரு பயத்துலேயே போட்டேன்னு வச்சுக்கோங்களேன். பட் முறுக்கு வந்து சூப்பராகவே வந்துருந்துச்சுங்க. நான் எதிர்பார்த்ததை விடவே நல்லா வந்துருந்துச்சு. பட் இதில் கேமராவில் பார்க்கவும் உங்களுக்கு கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் ரெண்டு அச்சு யூஸ் பண்ணேன்னா ஒன்று வந்து மொத்தமாக இருக்கும், ஒன்று வந்து ரொம்ப மெலிசாக இருக்கும். மெலிசாக இருக்கிறது தம்பிக்கு சாப்பிட ஈஸியாக இருக்கும்னு பண்ணேன். அப்புறம் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு கவுண்டர் டாப் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி விட்டேன்னு நினச்சிக்கோங்களேன். க்ளீன் பண்ணிவிட்டு நைட்டு டின்னருக்கு வந்து சாப்பாடு வச்சுக்கலாம்னு டிசைட் பண்ணிட்டேன். சாப்பாடும் தக்காளியும் வணக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குக்கரில் வந்துட்டு ரைஸ் வச்சுட்டேன். அப்புறம் வந்துட்டு எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் வந்துட்டு கல்பாசி, சோம்பு இது எல்லாமே போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட வந்துட்டு இது ஆனியன், பச்சை மிளகாலாம் சேர்த்து வதக்கி விட போகிறேன். இது வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் தக்காளி தொக்கும், பட் சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வைஸ் நல்லாவே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். சாப்பாடு தான் நைட்டு வச்சேன், விசில் வந்துகிட்டே இருக்குது. இன்னும் ஒன்று, இது கூட வந்துட்டு சில பேர் வந்து வெறும் பச்சை மிளகா மட்டும் தான் போட்டு இதை வந்து வதக்குவாங்க. நான் இது கூட கரம் மசாலா, மிளகாத்தூள்லாம் போட்டு வதக்குவேன். இது வந்து டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். கம்மியான ஃப்ளேம் வச்சு வதக்கணும்னு சொல்லிட்டு கம்மி பண்ணிட்டேன். ஏன் அப்படின்னா இதோட பேஸ் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை எனக்கு தெரிஞ்சு இந்த பாத்திரம்னு வச்சுக்கோங்களேன். ஆதினி வந்து எனக்கு கிச்சனுக்கு ஹெல்ப் பண்ண வரா பாருங்கள். அந்த ட்ரா வந்து ஆக்சுவலி லூஸாக இருக்கும், வெளியில் வந்துக்கிட்டே இருக்குமா, அதை வந்து பாப்பா லாக் பண்ணி விட்டு போகிறா. அப்படியே வந்து இன் பச்சை மிளகா ஆனியன் வந்து ரெண்டும் வதங்கினதுக்கப்புறம் நான் இஞ்சியும் பூண்டும் வந்து ஃப்ரெஷ்ஷாக தட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடுக்கியில் வந்து நல்லா தட்டி போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஆனியன் வந்து நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருந்தேன். இந்த ஆனியன் சரி சாரி ஆனியன் சொல்கிறேன், டொமேட்டோ வந்து நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் நல்லா வதக்கிக்கிறேன். ஆக்சுவலி டொமேட்டோ நல்லா புளிப்பாக இருந்துச்சு. நான் ரெண்டு தக்காளி தான் அரிஞ்சேன். அந்த ரெண்டு தக்காளியுமே வந்து பெரிய சைஸாக, அதனால் வந்து நல்லாவே வந்து இது வந்துச்சு, கிரேவி நிறையவே வந்துச்சு. ஆக்சுவலி ஹஸ்பண்ட்க்கு வந்து தக்காளி சாப்பாடாக வைக்கிறத விட இந்த மாதிரி வதக்கி கொடுத்தா அவருக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ மாமா கேட்டாரேன்னு சொல்லிட்டு சரி இப்படியே செஞ்சிடலான்னு சொல்லிட்டு அவருக்காக அப்புறம் வதக்கிட்டேன். இப்போ வந்து இந்த தக்காளி வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து நல்லா வந்து குக் ஆகணும், பச்சை ஸ்மெல் போகிற வரையும். அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு அதுக்கு தேவையான சால்ட்டு, மஞ்சள் தூள், அப்புறம் வந்துட்டு அது பேர் என்ன, மிளகாத்தூள், கரம் மசாலா, இதெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். இதுக்கப்புறம் ஆக்சுவலி எனக்கு வந்து கரெக்டான இதுவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். நான் ட்ரைபேடை வந்து அங்கேயும் இங்கேயும் நகர்த்தி நகர்த்தி பார்க்குறேன், எனக்கு ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரியே தெரியல. ஆக்சுவலி எப்படியெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்கு பாருங்கள். ஆக்சுவலி நான் கொஞ்சம் ட்ரைபேட் வேறு மாதிரி மாடலில் வாங்கியிருக்கணும், வித்தியாசமாக வாங்கி வச்சுட்டேன். அப்புறம் வந்து கரம் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து தக்காளி நல்லா குக் ஆகணும், அதுக்கப்புறம் தான் அதை ஆட் பண்ணணும். அப்புறம் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது எல்லாமே போட்டு நல்லா சுருள சுருள வதங்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வர வரையும் நல்லா வதங்கணும், பச்சை ஸ்மெல் போகணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். அப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். அது கொஞ்சம் சுண்ண உடனே, ஏன்னா ரொம்ப கெட்டியாயிடுமா, அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் சாப்பாடில் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் தண்ணியும் தேவைப்பட்டுச்சு. அதுவும் இல்லாமல் நல்லா தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கிட்டேன். இது கூட வந்து கொத்தமல்லி கொஞ்சம் வந்து நல்லா கிள்ளி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டேன். அது கூட ஆக்சுவலி இந்த கருவேப்பிலை வாங்கி த்ரீ வீக்ஸ் ஆக போகுது. எப்போயுமே இந்த மாதிரி பல்காக கிடச்சிச்சு அப்படின்னா நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம்னா அது வேறு கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு தக்காளி வதங்கி ரெடி ஆகிடுச்சி. இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றி வச்சுக்கிறேன். அவ்வளோதாங்க. அந்த பாத்திரத்துலேயே வந்து கிளற போகிறேன் லைட்டாக சாப்பாடு. உங்களுக்கு இந்த மாதிரி இது வதக்கின சாதம்லாம் பிடிக்குமான்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த மாதிரி பாத்திரத்தில் லைட்டாக சாப்பாடு போட்டு அதை பிசைஞ்சு டேஸ்ட் பார்த்தா நல்லா இருந்துச்சு ஆக்சுவலி. அவ்வளோதாங்க. நாங்கள் நைட்டு டின்னருக்கு இதுதான். பசங்களுக்கு வந்து மதியம் நான் தக்காளி சி ரசம் வச்சுருந்தேன். அந்த மாதிரி தாளித்த தயிரும் இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு ரசம் சாப்பாடு தான் இப்போ ஊட்ட போகிறேன். நாங்கள் இதை தாங்க சாப்பிட போகிறோம். மாமாவுக்கு வந்து பிளேட்டில் ஒரு சாப்பாடு போட்டுட்டு பசங்களுக்கும் வந்து ஊட்ட போகிறேன். எங்கள் வீட்டில் நைட்டு டின்னர் இது தான். உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நெக்ஸ்ட்டு வீடியோ பார்க்கலாம். Okay, bye bye.
அப்புறம் கொஞ்சம் வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.